TET மற்றும் TRB தகுதி தேர்வு எழுதக்கூடிய அனைத்து தேர்வுகளும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சிறப்பு பெயர் பொது பெயராக மாறுவது எவ்வாறு அப்படின்னு பார்க்குறோம். இப்போது தொல்காப்பியம் இளமையை குறிக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு கன்று மற்றது குட்டி, இது ரெண்டையும் சொல்லுகிறது. இளமையை குறிக்கக்கூடிய ஒன்று கன்றும் குட்டியும். இப்போ யானை, குதிரை, கழுதை, மான் ஆகியவற்றுடைய இளமை பெயர்களை கன்று அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறார். அதே போல் நாய், பன்றி, புலி, முயல் போன்ற சிறுவிலங்குகளுடைய இளமையை தான் குட்டி அப்படின்னு சொல்லணும்னு சொல்கிறார். ஆனால் நம்ம எல்லாவற்றிற்கும் இந்த சிறப்பு பேரை பொது பேராக மாற்றி எல்லாவற்றையும் குட்டின்னு சொல்கிறோம். யானையும் குட்டிங்கிறது, குதிரையும் குட்டிங்கிறது, கழுதையும் குட்டிங்கிறது, நாய் குட்டிங்கிறது, முயல் குட்டிங்கிறது. சிறப்பு பேரை பொது பேராக மாற்றுறது. இதே போல் தாவரங்களை மரம் வகை, புல் வகை அப்படின்னா இரு வகையாக வகைப்படுத்துகிறார். அதாவது உள்ளே வைரம் பாய்ந்து அல்லது ஆணி வேறு கொண்டு கிளைகள் உடையதாக இருக்கக்கூடியதுக்கெல்லாம் மரம் அப்படின்னு சொல்லணுங்கிறார். இப்போது ஆலமரம், அரச மரம், புளிய மரம், வேம்பு மரம், பூவரசு மரம் இவையெல்லாம் ஆணி வேரும் இருக்குது, கிளைகளும் இருக்குது, உள்ள வைரம் பாஞ்சதும் இருக்குது. இப்போ கிளை இல்லாத, அதே போல் ஆணிவேர் இல்லாத சல்லிவேர் கொண்டவை புல் இனத்தை சார்ந்தவை என்று தான் தொல்காப்பியர் சொல்லுகிறார். எது எது அப்படின்னா பனை, தென்னை, வாழை, மூங்கில், கமுகு, கமுகுனா பாக்கு மரம். இப்போ இவையெல்லாம் பார்த்திங்கன்னா ஆணி வேர் இருக்காது, சல்லி வேராக இருக்கும், பல வேர்கள் இருக்கும், கிளைகள் இருக்காது. ஓலை, கீற்று அப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதை நம்ம புல் வகையை சார்ந்தது தான் தொல்காப்பியர் பிரிக்கிறார். ஆனால் அதை நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சிறப்பு பேர் எல்லாம் பொது பேராக மாற்றி பனை மரம், தென்னை மரம், பாக்கு மரம், மூங்கில் மரம் என்று நாம் சொல்வது தான் சிறப்பு பெயரை பொது பெயராக மாற்றி சொல்லுவது. இதை நீங்கள் தெரிந்து கொண்டு வினாக்களுக்கான விடையை அளியுங்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.